Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் பெரிய நடிகர்கள் பெரும்பாலும் கெட்டப் மாத்துறதே இல்லை. ஏன்னா அது மரண காமெடியா ஆயிடும்னு ஒரு பயம்தான்.
பயப்படதான் செய்வேன், லேசுவா கேளுங்க.
எல்லாரோட முக அமைப்புக்கும் கெட்டப் சேஞ்ச் செட் ஆகும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு தான் அது அமையுது. உதாரணத்துக்கு சூர்யா எந்த கெட்டப் போட்டாலும் பக்காவா பொருந்தும். அயன் படத்துலலாம் ஏகப்பட்ட விக் வச்சிருப்பாரு, அதை நம்ம விக்குனே கண்டுபிடிக்க முடியாது.
உனக்கு என்னப்பா ஜாலியா இருக்க.
ஆனா பல பேருக்கு லைட்டா ஹேர் ஸ்டைலை மாத்தினா கூட காமெடி ஆயிரும். அது அவங்களுக்கே தெரிஞ்சாலும் சில நேரங்கள்ல ஓவர் ஆர்வ கோளாறுல கெட்டப்பை மாத்தி அதை அலங்கோலமா போனது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ top 10 worst getup போட்ட நடிகர்களை தான் பார்க்க போறோம். 10வது இடத்தை பிடிச்சிருக்கிறது நம்ம பிரசன்னா.
குமார், யார் இவரு?
அண்ணா இவர் தானே பிரசன்னா. தெரியுது.
ஓ
பரவாயில்ல, ஏதாவது ஒரு லிஸ்ட்லயாவது இவர் வந்துட்டு போகட்டுமே.
இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
அஞ்சாதே பார்க்கும்போது எத்தனை பேருக்கு ஃபீல் ஆச்சுன்னு தெரியல. விக்க வச்சுட்டு அதுவும் சுத்தமா செட் ஆகாம ஃபன்னா இருக்கும்.
பாரு, எனக்கு எவ்வளவு முடி இருக்குன்னு காட்ட ஆசை இருக்கும்ல ஒரு ஃபங்க்ஷன்ல, நல்லதுல அங்க எப்படி காட்டுவீங்க அதை?
லுக் ரியலிஸ்டிக்கா இருந்தாதான் நம்ம கதைக்குள்ள நம்மள மறந்து போக முடியும். மெயின் வில்லனே இப்படி விக்க வச்சுட்டு வேஷம் போட்டுட்டு நிக்கிறான்னு தெரிஞ்சா எப்படி அதை தாண்டி நம்ம வில்லனா அவரை பாக்குறது?
என்னது இது கோழி சூத்து மாதிரி?
சார் இது ஃபங்க் சார்.
பங்கா?
Sir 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 sir.
கண்டிப்பா பிரசன்னாக்கு இது கண்ணாடியில பார்க்கும்போது கான்பிடன்ஸே இருந்திருக்காது. நம்ம மிஸ்கின் தான் மண்டைய கிளவி இதை நடிக்க விட்டுருப்பாருன்னு தோணுது.
செம்மையாகிறப்பா. ஏய் சூப்பரா இருக்கிறப்பா. சூப்பரா இருக்கிறப்பா.
9வது இடத்தை பிடிச்சிருக்கிறது நம்ம நடிகர் விமல் அண்ணன். ஆரம்பத்துல சிறப்பான கதைகளை சூஸ் பண்ணி விளாசிட்டு இருந்தாரு. தமிழ் சினிமால பெரிய இடத்தை பிடிக்க போறாருன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு கிரிஞ்சு கதைகளா நடிக்க ஆரம்பிச்சாரு.
உனக்கு என்னாச்சுடா?
விமல்னு சொன்ன உடனே சில பேர் இஷ்டம் படம் தான் அவரோட வேர்ஸ்ட் லுக்குன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா தலைவர் நடுவுல சில்லுன்னு ஒரு சந்திப்புன்னு ஒரு அற்புதமான சம்பவம் பண்ணியிருந்தாரு. அதுல ஸ்கூல் பையனா வருவாரு பாருங்க, நம்ம கண்ணே பற்றும் போல இருக்கும்.
April fool.
ஆனா நீ வெக்கப்பட மாட்ட. அக்கில்ல புஸ்தகத்தை வச்சுட்டு ஸ்கூலுக்கு போவ, எங்களால பார்த்து சகிக்க முடியாது. அதையும் மீறி போனேன்னு வையே, நாங்க மதம் மாதிரி கன்வெர்ட் ஆயிடுவோம்.
முதியோர் கல்விக்கு போற மாதிரி நடிச்சா கூட பரவாயில்ல, இல்லனா பயங்கரமா வெயிட் லாஸ் பண்ணி நடிக்கணும், இல்லனா அவரோட சின்ன வயசுக்கு ஒரு சின்ன பையனை நடிக்க வைக்கணும். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பாக்குறவங்களை பத்தி எந்த கவலையும் இல்லாம அந்த குழந்தையே நீங்க தான் சார் அப்படிங்கிற மாதிரி நம்மளை கழுத்தறுத்து விட்டுருக்காரு.
அசோக் சார் 50 மார்க் தான் எடுத்திருக்க.
மேடம், என்ன நான் இந்த கிளாஸ்க்கு புதுசா வந்திருக்கிற நியூ ஸ்டூடண்ட்.
Oh my God.
ஐயோ, என்ன ஜென்மம்
எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்க நடிகர் இப்போ 9வது பிக் பாஸ்ல வந்து நம்மளை அறுத்துட்டு இருக்கிற விஜய் சேதுபதி அண்ணன்.
பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும்.
அண்ணன் எப்பவும் நல்ல நல்ல கதைகளா சூஸ் பண்ணுவாரு, நல்ல யதார்த்தமா நடிப்பாரு. ஆனா நடுவு நடுவுல மாஸ் ஹீரோ ஆகணும்னு ரெக்க டிஎஸ்பின்னு இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி மாட்டிப்பாரு. அதுலதான் இந்த மாதிரி ஏதாவது மொக்க கெட்டப்பும் போட்டு சிரிப்பாயிடுது.
என்னடா ஏ
ஃபர்ஸ்ட் இது ஆரம்பிச்சதே கவன் படத்துல தான். கேவி ஆனந்த் படம்னாலே ஃபர்ஸ்ட் நாளோடு விக் இறக்கி வச்சுட்டு தான் ஷூட்டிங்கே ஆரம்பிப்பாரு. சூர்யா பொழைச்சிட்டாரு. நம்ம விஜய் சேதுபதி முக அமைப்புக்கு லாங் ஹேர் எல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது.
மல்லிகை முல்லை பொன்மொழி கிள்ளை.
அண்ணா, என் பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்காண்ணா?
பிடிச்சிருக்கு ரொம்ப.
எல்லா படத்துலயும் செம அழகா இருப்பாரு. இந்த படத்துல நீளமான கூந்தலை போட்டு ஃபன் பண்ணி விட்டுருப்பாங்க.
பொன் வண்ண ரதம் ஏறி இம்மண்ணில் எங்கும் ஓடி.
பரவாயில்ல, நல்லா இந்த இடம்லாம் வந்து ப்ராப்பரா நீ கட் பண்ணணும். நீங்க பாரு, அங்கங்க நாய் முடி மாதிரி இருக்கு.
இந்த லுக்கு கூட ஏதோ ஒரு வகையில மன்னிச்சு விட்டுறலாம். ஆனா ஜுங்கான்னு ஒரு படம் வந்துச்சு, கண்டிப்பா எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே, இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா.
மூஞ்சிய பார்க்கவே முடியாத மாதிரி பண்ணி விட்டுருப்பாங்க. ஆரம்பத்துல ஒரு மீடியம் காமெடி லுக்குல வந்துட்டு கடைசியில மரண காமெடி ஆயிரும். அப்புறம் நம்ம அட்லி அவர்கள் சேதுபதியை வடக்கு பக்கம் கூட்டிட்டு போய் ஓல்டு கெட்டப் போட்டு அசிங்கப்படுத்தி விட்டுருக்காரு.
Who am I? Who am I?
Santa Claus.
ஏய், ஒயிட் லகான் கன்ஃபியூஸ் ஆயிட்டியா? ஹலோ கார்பரேஷன், ஒரு வெள்ளை நாய் தண்ணிக்குள்ள விழுந்து செத்து போச்சு, சீக்கிரம் வந்து தூக்கிட்டு போங்க.
ஏழாவது இடம் நம்ம எஸ்டிஆருக்கு ஒதுக்கப்பட்டது. ஷூட்டிங்கே போகாம உழப்பி விட்டது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதே மாதிரி பல படம் ஆரம்பிச்சு அதை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போனதும் எஸ்டிஆருக்கு தான் அதிகம். அப்படி டிராப் ஆன ஒரு படம் தான் கெட்டவன். ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு, ஃபர்ஸ்ட் லுக்கும் வந்துச்சு.
உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாவும் வேற லெவல்ல இருந்துச்சு. வேற லெவல்.
லாங் ஹேர்ல நல்ல லுக்கா தான் இருந்துச்சு. இந்த படத்தை அப்படியே டிராப் பண்ணிட்டு வளர்த்த முடி வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அடுத்து வந்த காளை படத்துல லாங் ஹேரை மீடியமா வெட்டுறாங்கிற பேர் வழின்னு ஸ்னேக் பாபு கணக்கா ஆக்கி விட்டுருப்பாங்க.
வழி
இவர்தான் கவுன்சிலர் ஸ்னேக் பாபு.
ஏய் கீதா, சாருக்கு இந்த பிரவுன் ஹேர் ரொம்ப அழகா இருக்குல்ல?
வெயில்ல பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து செம்பட்டியான கதை எனக்கு தெரியும்.
இந்த படத்திலேயே கால கால பாட்டுல வர லுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். படம் ஃபுல்லா இப்படியே வந்திருந்தா கூட பாக்குற மாதிரி இருந்திருக்கும்.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
ஆனா இதை விட சிம்பு கரியர்லயே படு கேவலமான கெட்டப் ஒண்ணு இருக்கு. இப்பவே கொஞ்சம் பேர் கரெக்டா கெஸ் பண்ணிருப்பீங்க. அது நம்ம ட்ரிபிள் ஏல வர்ற அஸ்வின் தாத்தா கெட்டப்.
என் மூச்சவ பேச்சவ சொல்லும் மயகவ எனக்குள்ள கலக்குற ஓக்சிஜன் அலையான். யாரவன் யாரவனோ சொல்லும் ஸ்டாரவன் அவன் தான் என்னவனா.
என்ன கன்றாவி அது?
அது மூஞ்சிய பாருங்க ஐயா, ஹோட்டல்ல வட சொல்ற சட்டி மாதிரியே இருக்கு.
மதுரை மைக்கேல் கெட்டப்பே பார்க்க டிஆர் மாதிரி தான் இருக்கும். அதை கூட மன்னிச்சு விட்டுறலாம். குண்டா இருக்கிறதெல்லாம் ஒரு மேட்டரே இல்ல. செக்கச்சவந்த வானம்ல எல்லாம் சப்பியா இருந்தாலும் குட் லுக்கிங்கா இருப்பாரு. இது என்ன எலவனே தெரியலையே.
பொறுக்கித்தனம் பண்ணக்கூடாது, கட்டுப்பாடோட இருக்கணும், குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது.
ஆறாவது இடம் யாரா இருக்கும்? எஸ்டிஆர்னு சொன்னாலே இவர் பேர் அடிபடும். வேற யாரும் இல்ல, நம்ம ஏகே தான்.
என்னடா சொல்றீங்க? ஐயோ.
பொதுவா அஜித்னாலே ஸ்டைலிஷா ஸ்வாகா இருப்பாரு. அஜித் குமார் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு டைலாக் எல்லாம் கூட வந்திருக்கு. எப்பேற்பட்ட நம்ம ஏகேக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குதுன்னா அதுக்கு யாரு காரணம்? நம்ம அதிமேதாவி பி வாசு தான்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
வெயிட் பண்ணி லாங் ஹேர் வளர்த்தாலே அஜித்துக்கு அருமையா இருக்கும். அதை விட்டுட்டு இப்படி 3 10 ரூபாய்க்கு வாங்கின மாதிரி ஒரு விக்க கொடுத்துருக்கானுங்க.
மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது நான் சொல்றேன்.
தொடர்ந்து வர ஆசை தோசை பாட்டுலயும் இதே விக்கோட வந்துருவாரு. எப்படா ஜெயில இருந்து வெளியே வந்து விக்க கலட்டுவாருன்னே இருக்கும்.
அட பாவிகளா, ஹேர் ஸ்டைலையே மாத்தி விட்டீங்களடா. ஏதோ ஷாம்பு மாடலிங் மாதிரி ஆக்கி விட்டீங்களேடா.
ஆப்வியஸ்லி அஞ்சாவது இடம் தளபதிக்கு தான்.
ஆத்தாடி ஆத்தா.
தளபதி எப்பவுமே பாய் நெக்ஸ்ட் டோரா இருப்பாரு. எப்பவும் அந்த மாதிரி சிம்பிளான லுக்கை தான் மெயின்டைன் பண்ணுவாரு. ஆனா சில நேரங்கள்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்றேன்னு கொஞ்சம் மாத்தி பண்ணுவாரு, அது வேற மாதிரி ஆயிரும்.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
தெளிவா சொல்ற கேளு.
அதுல ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிளைமேக்ஸ்ல வர லுக் ஃப்ரெண்ட்ஸே மலையாள படத்தோட REMAKE தான். அதுல ஜெயராமுக்கும் இதே லுக்கு ஃபன் ஆயிருக்கும். அதை பார்த்தாவது மாத்தி இருக்கலாம்ல.
ஐயோ போச்சே ஐயா.
நெக்ஸ்ட் வில்லு படத்துல வர பிளாஷ்பேக்ல பிரபுதேவா வேலையை பார்த்து விட்டுருப்பாரு. தெலுங்கு படத்துல வர மாதிரி ஒரு பிளாஷ்பேக்கை வச்சு அந்த லுக்கு சின்ன பின்னமா செதைச்சு விட்டுருப்பாரு.
மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா.
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா?
புலி படம்னு சொன்னாலே இந்த லுக்கு கண்ணு முன்னாடி வந்து போற மாதிரி பண்ணி விட்டுருக்கானுங்க. நாலாவது இடத்துல நம்ம Bigg Boss Cheran. Cheran big பாஸ்க்கு வர்றாருன்னு சொன்னதும் ஹோஸ்டா வருவாருன்னு பார்த்தா இவ்வளவு பெரிய லெஜெண்டரி டைரக்டர் கண்டஸ்டன்டா வந்து மீரா மிதுன் கூட எல்லாம் ஈக்குவலா சண்டை போட்டு அசிங்கப்பட்டு வெளியே போயிட்டாரு.
ஏன்னு எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
ரைட்டு, மேட்ருக்கு வருவோம். நம்ம சேரன் பார்பரா நடிச்ச ஒரு படம் மாய கண்ணாடி. ஹேர் ட்ரெஸ்ஸர்னா அவங்க ஒரு நல்ல ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாங்க. ட்ரெண்டிங்கான ஹேர் ஸ்டைல் வைக்கிறேன்னு இப்படி ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணி புள்ளிங்கோ மாதிரி ஆக்கி வச்சிருப்பாங்க.
புள்ளிங்கோ இருக்குது ஆடக்கூடாது, சிக்கோ செதிரி ஓடக்கூடாது.
காலம் போன வயசுல இது என்ன பங்களா நாய் மாதிரி மொசு மொசுன்னு ஸ்டைலா? பேரம்பேத்தி பார்க்க வேண்டிய வயசுல தருதல மாதிரி பங்கு வச்சுன்னு சுத்துற. அப்படியே அடுத்தடுத்துறேன் பாரு.
இருக்கிறதுலயே இந்த லுக்குக்கு தான் என்னால சிரிப்பை அடக்கவே முடியல.
I want லை அடை மைமா அழக வெப்பமை லோக்கலட்டி கையே ஆனா சொல்ல மாட்டோம் பொய்.
தலைக்கு என்ன வச்சு ரொம்ப நாளாச்சு. இங்க பாத்தீங்களா இந்தி நடிகர் மாதிரி செம்பட்டாயி போச்சு.
எவனோ பான் பராக்க நல்லா மென்னு உச்சந்தாலையில துப்புற மாதிரி இருக்கு. இதுல இந்தி நடிகர் ரேஞ்சுக்கு போறே நீ.
மூணாவது இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம டீனா இல்லாம இந்த லிஸ்ட் எப்படி முழுமையடையும்?
ரசிகர்கள் ஒருத்தர் ஒருத்தரும் தீப்பந்தமா எரிஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் நான் போயிட்டே இருப்பேன்.
சரி, இப்போ அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
ஆரம்ப காலத்திலேயே நம்ம ஆளு சம்பவம் பண்ணியிருக்காரு. மத்தவங்களாவது கொஞ்சம் படங்கள் பண்ணிட்டு அப்புறம் ஒரு குருட்டு தைரியத்துல இந்த கோமாளி வேஷம் எல்லாம் போடுவாங்க. நம்ம தனுஷ் முதல் படத்திலேயே முதல் ஷாட்லயே இப்படி ஒரு கோலத்துல லான்ச் ஆயிருக்காரு.
டேய் கருமாண்டி, என்னடா இது வேஷம்?
ஹலோ, கொஞ்சம் மரியாதை பேசணும். இப்ப நான் சாதாரண ஆள் இல்ல, கமாண்டோ. என் யூனிஃபார்ம் பார்த்ததுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்.
இது யூனிஃபார்மா? சூட்கேஸ் கூட இந்த துணியில தான் உரதச்சு போடுவாங்க. இது யூனிஃபார்மா?
நான்சென்ஸ் மாதிரி பேசாதீங்க.
19 வயசு அப்போ இருக்கு, ஆனா பார்க்க 15 வயசு மாதிரி இருப்பாரு. அப்போவே மிலிட்டரியில ஏதோ மேஜர் லெவல்ல காட்டியிருக்காங்க. கை குழந்தைக்கு ஒட்டு மீசையும் கண்ணாடியும் போட்டா அது ராணுவ வீரனா?
ஓ,
நீ வந்த பிறகு சுடுறதுக்கு ஆளே இல்லப்பா. மிலிட்டரி போலீஸ் உன்னை தேடுது. மிலிட்டரியே ஆடி போச்சு.
என்ன அப்படி சுடுவாங்க? மிலிட்டரியில இவன் யாரு?
சமயக்காரன்.
நீயே
சீப் குக்குனா இவன் அசிஸ்டன்ட்.
இதை விட புதுக்கோட்டையில இருந்து சரவணன் படத்துல ஒரு லேடி கெட்டப் ஒண்ணு போட்டிருப்பாரு.
ரொம்ப ஆடாத, டோப்பா கன்று போது.
நான் உன்னோட இந்த ட்ரெஸ்ல அழகா இருக்கேன்னு போறாம.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். வேலை வேணாம் போ.
இதை ஏதோ காமெடியா போட்டிருந்தா பரவாயில்ல. படத்துல பார்டர் தாண்டி பேங்காக் போற சீன்ல அங்க செக் போஸ்ட்ல இருக்கிற போலீஸ் எல்லாம் இந்த கெட்டப்ப பொண்ணுன்னு நினைச்சு பார்டரை தாண்ட விடுற மாதிரி வேற சீனு.
இது உங்களுக்கு இவனை பார்த்தா வந்து பொம்பளை கெட்ட போட்டு வந்த மாதிரி தெரியுது. ஏண்டா கான்வெகேஷனுக்கு போட்ட கோட்டை எடுத்துட்டு மண்டையில விற்க மாட்டேன் தான் பொம்பளை. இது பொம்பளை கெட்ட நீங்களா நம்பிட்டீங்க, இது நாங்க நம்பணும்.
இந்த லுக் என்னமோ சிங்கள அவ்வை சண்முகி மாதிரி இருக்கு. இதை பார்த்து இவனுங்க நம்புறாங்களா?
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
மயக்கம் என்ன எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். செல்வராகவன் படங்கள்ல ஒன் ஆஃப் the சிறப்பான மூவின்னு சொல்லலாம். ஆனா மொத்த படத்துக்கும் திருஷ்டி போட்டு வச்ச மாதிரி லாஸ்ட்ல ஒரு இன்டர்நேஷனல் அவார்டு வாங்குறதுக்காக ஒரு கெட்டப் போட்டிருப்பாங்க பாருங்க.
உன்னை பார்த்தா ஏதோ ஒரு விஷப்பூச்சி மாதிரி தெரியுது, ஆனா அது என்னன்னு தெரியல. ஊரு மட்டும் சவுத் ஆப்பிரிக்கா.
லாங் ஹேர் ஃபன்னா இருக்குன்னு இப்போதாவது தெரிஞ்சுக்கிட்டு அவாய்ட் பண்ணியிருக்கணும். அதை பண்ணாம அதுக்கும் மேல ஒரு உச்சகட்ட காமெடியா அநேகன்ல பண்ணி விட்டுருக்காங்க.
மாமன்னர் 23ஆம் புலிகேசி அந்தப்புறம் வருகிறார். பராக் பராக் பராக்.
சுடுகாட்டில் எரியும் கொள்ளியிலிருந்து சூடு தாங்காமல் எழுத்தோடு வந்த பிணம் போல் இருக்கும் இவனா எனக்கு மணமகன்.
கேவி ஆனந்த் படம்னாலே விக்கு கண்டிப்பா இருக்கும்னு நமக்கு தெரியும். நம்ம என்ன சொல்லியிருக்கணும், விக்கு வேண்டாம் சார் நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஷார்டர் ராஜாவா வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு விக்கு கொடுத்த உடனே வாங்கி தலையில கவுத்துனா இப்படிதான் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் மாதிரி ஆயிடும்.
அவனடி கமலஹாசன் நினைப்பு.
ரெண்டாவது இடம் இவருக்கு வரும்னு நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. வேற யாரும் இல்ல, நம்ம உலக நாயகன் தான். கெட்டப் மேக்கப் எல்லாத்துக்கும் இந்தியாலேயே பேர் போனவர் நம்ம ஆண்டவர் தான். அந்த அளவுக்கு அவர் பல சம்பவங்களை பண்ணியிருக்காரு. ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பை இந்தியன் மூலமா ஃபர்ஸ்ட் இந்தியா கொண்டு வந்தது, அதை அவ்வை சண்முகில போட்டது, தசாவதாரத்துல 10 கெட்டப்ல பிரிச்சு வீசினதெல்லாம் நமக்கு தெரியும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆனா இந்த அரசியலுக்கு வந்தப்புறம் நம்ம ஆளுக்கு மண்டையில ஏதோ கோளாறு ஆகி போச்சு. இந்தியாவுக்கே மேக்கப்ல முன்னோடியா இருக்க இந்தியனை தூக்கிட்டு வந்து இந்தியன் டூல ரொம்ப மானபங்கப்படுத்தி விட்டுட்டாங்க.
உறக்க கால வர்மம்னு கேள்விப்பட்டிருக்கியா? இல்ல.
இல்ல வேட்டியத்தான் அவுத்துக்கிட்டே ஓடி பண்ணலாமா?
இந்த நார்மல் லுக்கை விட சைனாக்கார மாதிரி வர லுக்கெல்லாம் கண்ணுலயே பார்க்க முடியாது.
சொல்லு.
இந்தியாவே உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
ஆனா நம்ம ஃபேவரட் எப்பவும் இந்த ஹல்க் ஹோகன் லுக்கு தான். இந்த கெட்டப்ல வந்து பேசுற சென்டிமெண்ட் சீன் எல்லாம்
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
தொடர்ந்து வந்த தக் லைஃப்ல குங்ஃபு கெட்டப்புங்கிற பேர்ல தலைக்கு குளிச்சுட்டு முடிய காய வைக்கிற ஆயா மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பாரு.
காலங்காத்தால ஏஞ்சி பாக்குறேன், இது என்ன படம் அது? சரோஜாதேவி பாடினே போவாங்களே, ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன் அப்படியே இருக்கிறாங்க.
குளிச்சுட்டு தலை சீவாம அப்படியே விரிச்சு போட்டே வந்திருக்காங்க.
நாங்கெல்லாம் எப்பவும் லூசர்ல தான் இருப்போம்.
ஓ, இதுதான் லூசாரா? எங்க ஊர்ல இத தலைவரி கோலம்னு சொல்லுவோம்.
தயவு செஞ்சு இந்த அரசியலெல்லாம் தூக்கி போட்டுட்டு பழைய ஆண்டவரா வாங்க உலகநாயகரே.
என்ன கருமமோ இந்த குரங்கு சட்டையெல்லாம் எப்ப விட போறியோ?
நம்பர் 1 யாருன்னு எல்லாருமே இப்போ கெஸ் பண்ணியிருப்பீங்க. எங்கும் எதிலும் நம்பர் 1 நம்ம சூப்பர் ஸ்டார் தான். தலைவர் இப்போ இல்ல, அப்போல இருந்தே இந்த மாதிரி வேலையை பண்றதுல வல்லவர். நம்மளும் குழந்தைகளா இருந்தனால இது கண்டுக்காம விட்டுட்டோம். மிஸ்டர் பாரத் படத்துல தன்னோட அப்பாவான சத்யராஜ் ஓரளவுக்கு டீசென்டா ஓல்டு கெட்டப்ல இருப்பாரு. அவர் முன்னாடியே ஒரு ஓல்டு கெட்டப்பை போட்டு அவரை ஏமாத்துறதா சொல்லிட்டு எப்படி வர்றாருன்னு பாருங்க.
என்ன இது? என்ன இது?
என்னப்பா இது?
என்ன இது?
என்ன என்ன எழவி அது?
தளபதி எவ்வளவு பெரிய ஐகானிக் படம், அதுல வர சுந்தரி பாட்டுல அப்போவே தலைவருக்கு பாடி சோடா கெட்டப் போட்டு விட்டுருக்காங்க.
மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
My God, என்ன சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super, one of its kind.
Baba படம் ஃபெயிலியருக்கு அப்புறம் இமயமலைக்கு போயிட்டு 3 வருஷம் படமே நடிக்காம அப்புறம் வந்து கம்பேக் கொடுத்தாரு. அப்புறம் வந்து எல்லா படத்துலயும் மேக்கப் கொஞ்சம் சொதப்பலா தான் இருந்துச்சு. அப்புறம் சிவாஜி படத்துல நம்ம சங்கர் கூட்டிட்டு வந்து என்னென்ன காமெடி பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி விட்டுட்டாரு. முக்கியமா ஸ்டைல் பாட்டுல பல கெட்டப் போட்டு தலைவர் ஸ்டைலையே ரொம்ப சோதிச்சிருப்பாரு சங்கர்.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலு தெரிஞ்ச ரூட்டு.
சார் ரொம்ப நல்லா பாடுறீங்க சார். நீங்க ஆசைப்பட்டது மாதிரி உங்களை நான் ரஜினி ஆக்குறேன். அதுக்கு ஒரு 10,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்க முடியுமா?
அதுவும் கடைசியில மொத்தமா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி சிறப்பா பண்ணியிருப்பாரு.
Oh my God, God, what a scene, oh my God, what a scene.
தொடர்ந்து வந்தது குசேலன் படம். மலையாளத்துல நீட்டா எடுத்திருப்பாங்க. இங்க பாட்டுக்கு பாட்டு மாஸ் காட்டுறேன்னு கெட்டப் மேல கெட்டப் போட்டு ஒழப்பு ஒழப்புன்னு உழப்பி தள்ளி இருப்பாங்க.
கலர் குருவி கக்கூசு போன மாதிரி இப்படி இருக்குது. வேஷம்லாம் போட்டு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் போற குழந்தை மாதிரி கொண்டு வந்துருக்கீங்க.
இந்த ஓம் சாரரை பாட்டு ஒரு பக்கம்னா சினிமா சினிமா பாட்டு இன்னொரு ஹை லெவல்ல இருக்கும்.
அடுத்து நம்ம இப்ப பார்க்க போறது மாறுவேட சுற்று. வித்தியாசமா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி தான் போட்டு வரணும். அப்பதான் பாக்கறதுக்கு சுவையா இருக்கும் இல்லையா? ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்காக கை தட்டலாமா? கை தட்டுங்க.
சிட்டி லுக்கு ஓரளவு செட் பண்ணி கொஞ்சம் மாஸ் ஏத்தி வச்சிருந்தாங்க. எஸ்ஆர்கேவோட ராவன்ல அதோட ஸ்பின் ஆஃப் பண்றேன்னு சொல்லி லோ பட்ஜெட்ல கெட்டப்ப போட்டு திருவிழாலலாம் ரஜினி லுக்கலைக்கு வந்து ஷோ பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தலைவரையே காட்டியிருப்பாங்க.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம். அம்மா பாத்துட்டாங்க, அப்பா பாத்துட்டாங்கன்னு நம்பி நீங்க ஓகே பண்ணிட்டீங்களே ஐயா.
தொடர்ந்து வந்த லிங்கால கூட லுக் அவ்வளோ நல்லா இருக்காது. ஓல்டு கெட்டப் பிளாஷ்பேக்ல கூட ஓகே தான், யங் வேஷன் தான் சொதப்பலா போச்சு. கபாலிலிருந்து தான் லுக்கு நல்லா பண்ண ஆரம்பிச்சாரு. காலா, பேட்டை, தர்பார், அண்ணாத்தன்னு படம் சிலது நல்லா இல்லைனாலும் லுக்கை குறை சொல்ல முடியாது.
இப்ப என்ன பண்ணலாம் சொல்லு காலா.
இந்த top 10ல விட்டு போனது ஏதாவது இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு புக்கிங் காணா.